ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீங்கள் சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டே இருப்பீர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பாலும் நான் இழுத்துச் சென்று விடுவேன். இம்மொழிகளை நீங்கள் நம்ப வேண்டும். நான் கூறுவதை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் நிச்சயமாகவே நன்மை அடைவீர்கள். வழிபாட்டின் உபசாரங்கள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்குதான் நான் அமர்ந்திருக்கிறேன். யார் என்னுடைய நாமத்தை இடைவிடாது நம்பிக்கையோடு சொல்லிக்கொண்டே வருகிறாரோ அவருக்கு நான் விரும்பியதை எல்லாமே அளிக்கிறேன். சீரடி சாய்நாதர் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே அவர் நாமத்தை உச்சரிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் தொடர்ந்து நாமம் பாராயணம் செய்ய வேண்டும். நாம பாராயணம் செய்து கொண்டே இருந்தோமானால் நிச்சயம் இதற்கான பலனை சாய் பகவான் நமக்கு நிச்சயமாகவே வழங்குவார். எங்கெல்லாம் பக்தியோடு நாமஸ்மரணை, பஜனை, சத் சங்கம், பாராயணம் எல்லாம் நடைபெறுகிறதோ அங்கு பக்தர்களை ஆசிர்வதித்து அவர்களுக்கு மேலும் பல நன்மைகளை தருவதற்கு பகவான் அங்கு நிச்சயமாகவே அவர்கள் கண்ணுக்கு பிரசன்னமாவார். கட்டாயமாக பிரசன்னமாவார். உங்களது நியாயமான கோரிக்கை அனைத்துமே சாய் அருளால் சீக்கிரமாகவே நிறைவேற்றப்படும். நீ எங்கு எல்லாம் என்னை பார்க்கிறாயோ, எனது ஆலயத்தில் வந்து பார்த்தாலும் சரி, உனது வீட்டிலிருந்தே உன்னுடைய பூஜை அறையில் என்னை பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்படி என்னை பார்த்தாலும் சரி, உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதில் தராமல் மௌனமாக பார்த்து கொண்டு இருப்பதாக உனக்கு தெரியும். அப்படி உனக்கு தெரிந்தாலும் உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு தான் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னுடன் பேசிக்கொண்டுதான் இருப்பேன். உனக்கு ஆறுதல் சொல்பவர்களாக, உன்னுடன் கூட இருப்பவர்களாக நான் எப்பொழுதுமே பேசிக்கொண்டுதான் பார்த்து கொண்டும் தான் இருப்பேன். நீ நிச்சயமாகவே முன்னேறுவாய். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியெல்லாம் நீ பயப்படாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தியெல்லாம் வந்து குவியப் போகிறது. ஒரு முறைக்கு பல முறை சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தி விரைவிலேயே வந்து கொண்டிருக்கிறது. நான் அதை ஒருவர் மூலம் உனக்கு அனுப்பி வைத்து விட்டேன். நீ கேட்ட ஒரு நல்ல செய்தி உன் காதுகளில் விழும். செவிகளில் விழுந்தவுடன் பிறகு வந்து நீ என்னை பார். அப்போதாவது நீ என்னை நம்புகிறாயா என்று நான் பார்க்கிறேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலம் பற்றிய பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை. அப்படி ஒரு பயம் உன்னிடத்தில் உன் மனதில் இருந்தால் அதை இன்றே இப்போதே இந்த நொடியே தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான், உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும்.